முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தி படுகொலையை மையமாக வைத்து குற்றப்பத்திரிகை என்ற படத்தை 2007ஆம் ஆண்டு ஆர்.கே. செல்வமணி இயக்கினார். அப்படம் முடிந்து வெளிவருவதற்குள் படாத பாடு பட்டுவிட்டது. தணிக்கையில் தடை, பல்வேறு அரசியல்வாதிகளின் எதிர்ப்பு என பலமுனை தாக்குதல் நடத்ததை அடுத்து படம் வெளிவருவதற்குள் பெரும் திண்டாட்டம் ஆகிவிட்டது. ஏராளமான காட்சிகள் அப்படத்திலிருந்து வெட்டப்பட்டு பின்னர் ஒரு வழியாக அந்த படத்துக்கு தணிக்கை அனுமதிக்கப்பட்டது. ஆனால் படம் உருவான போது எவ்வளவு பரபரப்பு இருந்ததோ, பல வருடங்களுக்கு பிறகு அப்படம் வெளியாகும் போது அந்த பரபரப்பு சுத்தமாக அடங்கிவிட்டது. படம் வந்ததும் தெரியாமல் போனதும் தெரியாமல் காற்றில் கலந்தது போல் ஆகிவிட்டது. தற்போது 20-25 வருடங்களுக்கு பிறகு முன்னாள் பிரதமர் ராஜீவ்காந்தியை ஒரு அமைப்பு கொல்லும் காட்சி படமாக்கப்பட்டு இடம்பெற்றிருக்கும் படமாக வெளிவருகிறது சசிகுமார் நடித்துள்ள ஃப்ரீடம். ராஜீவ்காந்தி படுகொலை காட்சி படத்தில் இடம்பெற்றிருந்தாலும் கதை அதை சுற்றி நடக்கவில்லை. அந்த சம்பவத்துக்கு பின்னர் இலங்கை தமிழர்கள் பாதிக்கப்பட்டு முகாமிலிருந்து கைது செய்யப்பட்ட 40க்கும் மேற்பட்ட இலங்கை தமிழர்கள் வேலூர் கோட்டை சிறையில் அடைக்கப்பட்டு சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்ட விவரங்கள், ஒரு கட்டத்தில் அந்த சிறையிலிருந்து சிறை கைதிகள் தப்பித்த காட்சிகள் என இப்படத்தில் இடம்பெற்றிருக்கிறது. இப்படம் பத்திரிகை மீடியாக்களுக்கு திரையிடப்பட்டது. பின்னர் பத்திரிகை மீடியாக்களுக்கு இயக்குனர் sathyashiva, நடிகர் சசிகுமார் ஆகியோர் பேட்டியளித்தனர். படம் பற்றி அவர்கள் என்ன கூறினார்கள், தணிக்கையில் இவர்களுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டதா என்பது குறித்து விவரமாக பதிலளித்தார்கள். தமிழகத்தில் அகதிகளாக வாழும் இலங்கை தமிழர்கள் குறித்து அரசுக்கு ஒரு கோரிக்கையையும் நடிகர் சசிகுமார் வைத்திருக்கிறார். அவர்கள் என்ன பேசினார்கள் என்பதை இப்போது காணலாம்.
அதில் நடிச்சிருக்கிறேன். என்ன வேற ஒரு உருவமாக ஆக்கி காமிச்சிருக்கிறாரு. இவர் கூட கிடாரியில் பண்ணேன், அது வேற ஒரு தளத்தில் இருந்தது. இப்போ இது இன்னொரு தளத்துக்கு அவர் என்னை கூட்டு போயிருக்கிறாருங்கிற மாதிரி ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதை தவிர வேற ஒன்றும் இல்லை. எல்லாரும் பாருங்க, நீங்கள் எப்படி அபிப்பிராயப்படுறீங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. உங்கள் ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். ஃப்ரீடம் பார்த்துருப்பீங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் இந்த மாதிரி படம் இப்படி தான் இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம். ஒரு ஜெயில் பிரேக் படம் தமிழ் சினிமாவில், ஆங்கில சினிமாலாம் நிறையா பார்த்துருப்பீங்க. இது தமிழ் சினிமாவில் ரொம்ப கம்மியாக தான் வந்திருக்கு. அதில் இந்த ஃப்ரீடம், இது ரியல் இன்சிடெண்ட்டு. 1995இல் நடந்த ரியல் இன்சிடெண்ட்டில் ஒரு ஃபிக்ஷனாக ஒரு கற்பனை கலந்த கதாபாத்திரங்கள் நடித்தா எப்படி இருக்கும் அப்படின்ற அதை வச்சு தான் டைரக்டர் எனக்கு இதை இயக்கியிருக்காரு. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நீங்கள் பார்த்து எங்களை வாழ்த்துனதுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். Thank you.
சத்யனா, இந்த அயோத்தியில வந்து ஒன்று பண்ணும்போது அதை வந்து கேள்வி அதை அந்த ஒரு வெளியூர்களுக்கு அந்த போட்டி தளர்த்தி இது பண்ணாங்க அரசாங்கம். ஸோ அதே மாதிரி இப்பவும் அகதிகள் அப்படின்னு சொல்லி 6 மணிக்கு மேல உள்ள வந்துடணும் அப்படின்னு. ஸோ இதுல காமிக்கிற இன்னல்கள் வச்சு அது மாறதுக்கான வாய்ப்புகள் வரும்னு நினைக்கிறீங்களா?
வரும்ன்றனால தான் திருப்பி திருப்பி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது கண்டிப்பாக வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா வெளிநாடுகள்லாம் அதை கொடுக்கும்போது நம்ம ஊரில் நம்ம மக்கள் தமிழ் பேசுகிறவங்களுக்கு அது கொடுத்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அது கண்டிப்பாக வரும்ன்ற நம்பிக்கை இருக்குது, வரும்.
சசினா, இப்ப ஆடி லான்ச்ல ஒரு பாட்டு பார்த்தோம், பிரமாதமா இருந்தது. ஏதோ கல்யாண சீன் மாதிரி. அந்த பாட்டு ஏன் அதுல வைக்கல?
அந்த பாட்டு கல்யாணம் நடக்கிறது வந்தது.
என்ன
சரி, அது லென்த்தாக இருக்கிறனால நம்ம அதை வெறும் ஆடியோவுக்கு மட்டும்தான் நாங்கள் அந்த பாடல்கள் கொடுத்தோம். ரொம்ப லென்த்து கதை ரொம்ப நேரம் அங்கே போயிடும். ஏன்னா ஜெயில் கான்சென்ட்ரேட் பண்ணி ஜெயிலில் நடக்கிற விஷயங்களை காமிக்கணும், அங்கே இலங்கையில் காமிக்கிறது கம்மி பண்ணணுன்றதுக்காக அதை கம்மி பண்ணி வச்சோம்.
உண்மையாலுமே அந்த ஒரு வக்கீல் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா? அது மாதிரி
அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க.
பண்ணியிருக்காங்க. அப்போ அவங்க மேல ஏதாவது கேஸ் ஏதாவது போட்டிருக்காங்களா?
இல்லை, கேஸெல்லாம் ஒன்றும் போடலை, எல்லாம் கற்பனை தான் பண்ணியிருக்காங்கன்றது ஒரு கற்பனை கதாபாத்திரங்கள்.
அவங்க மாட்டணும் இல்லை.
அதான் கடைசி உங்களுக்கு போடுறோம். இது ரியல் நடந்த இன்சிடென்ட்டு, ஆனால் கதாபாத்திரங்கள் எல்லாம் கற்பனை அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம
நம்ம தொப்புள் கொடி எப்பயுமே
சார், இது சம்மந்தமாக நீங்கள் யார்கிட்டயாவது சந்தித்து பேசுகிறீங்களா சார்?
அது வந்து டைரக்டர் யாரும்
டைரக்டர் யார்கிட்ட சந்தித்து பேசினாரா?
ஆமாம் ஆமாம், நிறைய முகாம்
அந்த தப்பிச்சு போன கைதிகள் யாராவது சிறையில் இருப்பாங்க இல்லையா?
இல்லை சார், அவங்கள யாரையும் சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை சார்.
ஆ ஆ
ஆனால் இந்த சம்பவம் நடக்கும்போது அவங்க கூட இருந்தவங்க கிட்ட நிறைய பேசியிருக்கேன்.
ஓ, அவரோட பெஸ்ட் தான் இது
சசிகுமாரண்ணே, உன்னை போல ஒருவனை பார்த்ததுல இருந்து அந்த பாட்டுல இருந்து உங்க ரெண்டு பேரும் மேட்சிங் சூப்பரா இருக்கும்.
ம்
ஏன்னா இந்த படத்தை ரொம்ப லென்த்தா வச்சு கடைசி சீன்ல தான் ஜாயின் பண்ற மாதிரி வச்சிருக்காங்க. பாத்தீங்களா அந்த சீன்ஸ்லாம்?
எந்த இது புரியல.
அந்த ஹீரோயினை கூட உங்க கூட எப்பவுமே வந்து ஜாயின் பண்ணி தான் எல்லா படத்துலையும் பார்த்துருக்கோம்.
ம் ம் ம்
சூப்பராகவும் இருக்கும் எல்லாமே. இதுல ஏன் அவ்வளோ கடைசி நேரத்துல மட்டும்தான் வைக்கிற மாதிரி?
இல்லை, ஏன்னா ஜெயிலுக்குள்ளே இருக்கோம்னா அதுதான் கதையாக இருக்கும்.
இல்லை, நான் அதுக்கு முன்னாடியும் காட்டல, அதுக்கப்புறம் லாஸ்டா ஒரு நீங்க வாழ்ற மாதிரி கூட காட்டலையா ஏன்?
கதை ஃபுல்லாக இங்கே போகிறனால, ஏன்னா ஜெயில் பற்றி அவங்க கஷ்டப்படுற, ஏன்னா ட்ரூ ஈவெண்ட்ஸ்னு வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் இன்னும் ஃபிக்ஷனாக அங்கே போகக்கூடாது, அங்கே போக வேணாம் அப்படின்றதுனால தான் அவங்க முன் கதையை பார்க்கல. ஆல்ரெடி கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அந்த கல்யாணம் பண்ண பிறகு அந்த ஃபேமிலியோட சேர்ந்தானா சேரலையான்னு ஒன்று காமிக்கணும் பார்த்தீங்களா, அதுக்காக தான் அதை ஒழிச்சிருக்கோம்.
சார். சென்ஸ்
ஏன்னா சேர்ற மாதிரி முன்னாடியே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன சுவாரஸ்யம் இருக்குது. என்னென்னா அவங்க தான் அப்பயே சேர்ந்துட்டாங்க, இப்போ சேர்ந்தாங்க அப்படின்ட்டு அதை பிரிச்சே நம்ம காமிக்கும் போது தான் சேரணுன்ற தோணுன்றக்கா அதை வச்சு.
இல்லை, நம்ம எப்பயுமே தொப்புள் கொடி உறவுன்னு சொல்லிட்டே இருப்போம் படங்களை. ஆனா சித்திரவதை பண்றதெல்லாம் பார்த்தவங்க தொப்புள் கொடி உறவுக்காக இங்க தமிழ்நாட்டுல யாராவது குரல் கொடுக்குறாங்களா யோசிச்சீங்களா? அந்த மாதிரி படம் அந்த அதுல இலங்கை தமிழர்கள் அப்படின்னு நம்ம சொல்றோம், நாங்களும் தமிழர்கள்.
எது
ஆனா இந்த சித்திரவதைகள்லாம் காமிச்சிட்டே இருக்கும், இன்னும் சித்திரவதை பண்ணிட்டே இருக்காங்க. ஏன் அந்த அகதிகளை வெளியில அனுப்புறதுக்கான எந்த ஒரு அரசியல்வாதிகளும் யாருமே குரல் கொடுக்கவே இல்லை, வெறும் படங்கள் மட்டுமே எடுத்துக்கொண்டது.
சார் படம் ஒரு மீடியாவில் என்ன சொல்லணுமோ அதை தான் சொல்ல முடியும். இது நடக்கணுன்ற நம்பிக்கை, நீங்கள் முதல் கேட்ட கேள்விக்கு அது நடக்கணும், நடந்தால் சந்தோஷன்ற ஒரு விஷயம். இதை பார்க்கும்போதும் இது மக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போதும் இந்த மாதிரி இனிஷியேட்டிவ் நடக்கும்ன்ற நம்பிக்கை தான் இருக்கும்.
ஆனா தமிழகத்துல வந்து நிறைய கட்சி தலைவர்கள் இருக்காங்க.
நான் அது ஒரு அவர் சொன்ன கேள்வியோட தொடக்கம் தான். இப்போ இலங்கையில் போர் முடிஞ்சு இப்போ பல ஒரு சில வருஷங்கள் ஆகுது. ஆனால் இன்னும் தமிழ்நாட்டில் இருக்கிற அகதிகள் முகாம்களில் இருக்கிற தமிழர்களை வெளியேற்றவே இல்லை. நீங்கள் ஒரு நடிகராக, ஒரு இயக்குனராக தமிழக அரசுக்கு நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். அவங்க தமிழ், அவங்களும் தமிழ் பேசி தான் வர்றாங்க. வெளிநாடுகளில் அவங்களுக்கெல்லாம் வந்து குடியுரிமை கொடுக்குறாங்க, அவங்களுக்கு கொடுக்குறாங்க, வெளிநாடுகளில் கொடுக்கப்படுது. அப்போ நம்ம மொழி பேசுகிறவங்க, நமக்காக இருக்கிறவங்க, நம்ம மொழி பேசுகிறவங்க என்னோட ஆள் தானே, என்னோட இனம். அப்போ அவங்களுக்கு கொடுக்கலாம்ன்ற ஒரு விஷயம். அவங்கள வெளிநாட்டுக்காரங்க, வெளிநாடு இன்னொரு கண்ட்ரிலேருந்து வர்றாங்க அப்படிலாம் பார்க்கக்கூடாது. என் மொழியை பேசுகிறவங்க இங்கேருந்து தான் போயிருப்பாங்க, இல்லை அங்கேயே இருந்தாலுமே என்னுடைய மொழி பேசுகிறவங்களுக்கு அவங்களுக்கு குடியுரிமை கொடுத்தா நல்லாயிருக்கும். ஸோ நான் அந்த மாதிரி படங்கள் டூரிஸ்ட் ஃபேமிலி, ஃப்ரீடம் இதெல்லாம் பண்ணும்போது இது நடந்தால் சந்தோஷம். இது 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 ஆனால் முயற்சி நாங்கள் செஞ்சுக்கிட்டே இருப்போம். இங்கே ஏதாவது ஒரு படத்தில் இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே இருப்போம்.
சசி சார், பாய்ஸ் மணிகண்டன் அவரை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அவர் கொஞ்சம் வசனம் பேசி நடிக்கிற மாதிரி அந்த மாதிரியான எதுவும் நீங்க எதுவும் ஏதாவது அந்த மாதிரி ஏதாவது அவர் அந்த ஊமை கதாபாத்திரத்தை வைக்கிறதுக்கான காரணம் என்ன சார்?
அது டைரக்டர் தான், அது கதையிலே பேசிட்டார்.
இன்ஸ்பிரேஷன் என்ன?
இல்லைங்க, நிறைய பேசி ஒரு விஷயத்த கன்வே பண்ணுறதை விட
சவுண்டா பேசுங்க. இல்லைங்க, நிறைய பேசி ஒரு விஷயத்த கன்வே பண்ணுறதை விட அவங்க செய்கையில் சொல்கிறது இன்னும் வேகமாக போய் சேரும். ஏன்னா அவர் வந்து வரைகிற படங்களாக இருக்கட்டும், உதாரணத்துக்கு வந்து ஒரு பெரிய இன்சிடென்ட் நடக்கும்போது ஒரு கையில் ஒரு சங்கிலி போட்டு கட்டி வச்சிருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்குள்ளவே 1000 விஷயங்கள் சொல்லும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் வரைகிற ஒரு ஒரு படங்களுமே பல விதமான கருத்துக்களை பேசும். அது அது பேசுகிறத விட அது பெட்டராக இருக்கும்னு ஃபீல் ஆச்சு. அதனால அப்படி ஒரு கேரக்டர்.
சார், தணிக்கையில் ஏதாவது அப்ஜெக்ஷன் வந்ததா சார்? ஸ்கிரிப்டில் தணிக்கை கட்டுகள் ஏதாவது இருந்ததா படத்தில்?
இல்லை சார், தணிக்கையெல்லாம் ஆகி யூஏ சர்டிஃபிகேட் ஆயிடுச்சே. கட்டுகள் 1-2 இருந்தது சார்.
ஆ
பட் அது படத்தை பெரிய அளவுக்கு பாதிக்கலை. நீங்கள் படம் பார்க்கும்போது நிறைய டைலாக் மியூசிக்
ஆஹா. ஏன்னா அந்த முன்னாள் பிரைம் மினிஸ்டர் கொலையெல்லாம் காட்டினப்போ.
இல்லை, அதெல்லாம் நோ அப்ஜெக்ஷன் சார்.
ஆ.
சசி சார், படத்துல ஹைலைட் அந்த சுரங்கம் சீன்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
ஆனால்
அது எத்தனை நாள் எடுத்தீங்க, எங்க எடுத்தீங்க?
நன்றி.
ஃபாரின் படங்கள் மாதிரி நல்லா இருக்கு.
அது சார், அது செட்டு போட்டாங்க. அது ஆர்ட் டைரக்டர் தான். அதை தான் சொன்னோம், ஐயா நாங்கள்லாம் அதில் போகும்போது எல்லாருக்குமே, நான் மட்டும் இல்லை, அதில் 43 பேரும் கஷ்டப்பட்டாங்க. நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாருமே அது கஷ்டப்பட்டு தான் இது பண்ணாங்க. அப்போ அந்த வழிகள் நிஜமாகவே இப்படி நடந்திருக்குன்னும் போது யாருக்குமே அந்த வழிகள் தெரியலை. ரொம்ப நன்றி அதை பாராட்டின இதுக்கு. ஏன்னா அது அவ்வளோ தூரம் எல்லாமே எடுத்ததுக்கு இந்த பாராட்டு தான் அப்படி வழியெல்லாம் மறக்க வைக்கிறது.
சசி சார், ஆக்சுவலி ஏன் தழுவல் அப்படிங்கிற கான்செப்ட்?
என்ன
படம் வந்து டோட்டலா உண்மை சம்பவங்களை பேஸ்ட் ஆன் அப்படிங்கிற மாதிரி இன்ஸ்பிரேஷன் கடைசி.
எப்பவுமே நீங்கள் அப்படியே எடுக்க முடியாது. எல்லா கேரக்டர்ஸ்க்கும் அதே நேம் வைக்கணும்.
ம் ம்
உண்மை சம்பவம்னா எல்லாருக்கும் அந்த பேரும் அதே வைக்கணும், எல்லாம் வைக்கணும், காட்சி அமைப்பும் அதே மாதிரி தான் இருக்கும். இதில் வந்து அந்த கேரக்டர், என்னோட கேரக்டர்லாம் ஃபிக்ஷன்.
ஆ ஆ ஆ
ஸோ அப்போ ஆப்போசிட் கேரக்டரும் ஃபிக்ஷன் தான். எல்லாமே அதில் வர்ற கேரக்டர் ஃபிக்ஷன். ஏன்னா யாரும் அவங்க தப்பிச்சதுன்னு கேள்விப்பட்டிருந்தோம், பேப்பர் செய்தி மட்டும்தான் நமக்கு இருக்குது. இப்போ இருக்கிற மாதிரி மீடியா இருந்துச்சுன்னா அவங்க யார், அவங்க முகம் எப்படின்னு தெரியும். ஸோ அதனால் அது தெரியாது, அதனால தழுவல். ஸோ அது ஃபிக்ஷன்னால தான் நம்ம இது பண்ண முடியும்.
இல்ல, ஆக்சுவலி என்னன்னா ஏற்கனவே இதோட வரலாறு ஃபுல்லா அப்படியே இருக்கு.
தழுவல்னு இல்லைங்க மேடம், இப்போ
இதுல ஃபிக்ஷன் புகுத்தும் போது நிறைய கொஸ்டின்ஸ் வர ஆரம்பிக்குமே.
இல்லை ஆக்சுவலாக தழுவல் அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, முழுக்க முழுக்க அவர் சொன்ன மாதிரி சென்சார் போர்டு தான். நீங்கள் வந்து டைரெக்டாக அப்படி சொல்லும் போது படமே வெளியில் வராது, பாதியை கட் பண்ணி தூக்கிடுவாங்க.
ம் ம்
அந்த தழுவல்ன்ற ஒரு வார்த்தையை சொல்லும் போது தான் அவங்க இதெல்லாம் விடுறாங்க.
அதுதான் மற்றபடி கதை எல்லாமே நடந்தது எல்லாமே அதுதான் நம்ம பேஸ்ட் ஆன் ட்ரூ ஈவெண்ட் நம்ம போடுறோம்.
பேரே வைக்க முடியும்.
பட் ஒரே ரீசன் இதுதான்.
சார், இலங்கை அகதிகள் முகாமில் அவங்க வந்து இலங்கையில் நடந்ததை விட அதிக சித்திரவதை அனுபவிச்சது மாதிரி காமிச்சிருக்கீங்க. உண்மையாகவே நமக்கு இப்போதான் தெரிய வருது.
சித்திரவதைன்றது அடிக்கிறது உதைக்கிறது மட்டும் இல்லை சார், அவங்களோட வாழ்விடம் பார்த்துருக்கீங்களா? அவங்கள நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், 10க்கு 10 சைஸ் ரூம் தான், ஒரே இடம், வெளியில் போக முடியாது. 8 மணிக்கு மேலே போகணும்னா சொல்லிட்டு போகணும், சொல்லிட்டு வரணும். எதுவுமே நீங்கள் ஃப்ரீயாக போக முடியாது. ஆல்மோஸ்ட் அதுவும் ஒரு ஜெயில் தான்.
இல்லை, இப்போ இந்த மாதிரி விஷயத்தை காமிக்கிறப்போ இப்போ ஆலப்பக்கம் பகுதியெல்லாம் போனீங்கன்னா அவங்க தான் அதிகமாக இருப்பாங்க. இந்த நம்ம சென்னையிலேயே அவங்க நம்மளுக்கு ஃப்ரீடம் இல்லாமையும் இருக்குது. அதையும் ஒரு பக்கம் சொல்லியிருக்கலாமே. இப்போ நீங்களே அன்றைக்கி சொன்னீங்க, நானும் இலங்கையிலேருந்து வந்தவன் தான் அப்படின்னு சொல்லி. நீங்கள் இப்போ ஃப்ரீடமாக தானே இருக்கீங்க?
இல்லை சார், நான் எடுத்துக்கிட்ட இந்த கதைக்கான விஷயங்கள் மட்டும்தான் என்னால் சொல்ல முடிஞ்சது. இதே கதைக்குள்ளே நிறைய விஷயங்கள் உள்ளே வச்சா அந்த கதை வேறு இடத்த நோக்கி போகுன்றதுனால தான்.
ரைட்டு சார், நம்ம இந்த மாநிலம் இந்த மொழிக்கு எதிரானது இல்லை. வில்லனோட பேர் வச்சுங்க ரைட்டு, பின்னால் ஒரு ஜாதி பேர் வச்சா ஒரு இதாக இருக்கு, ஏன் அதை தவிர்த்துக்கலாம்?
அடுத்த படத்தில் தவிர்த்தாங்க.
வேற ஏதாவது பேர் பதில் வச்சிருந்தீங்க, சிறைச்சாலை, விடுதலை?
இல்லை சார், இதுக்கு
முதலே வச்சிருந்தேன்.
இதுல ஒரு டைலாக் லாஸ்ட்ல வச்சிருக்கிறீங்க. அவங்க போகும்போது மாறன் என் பேர் கர்ணன் சொல்றாரு, எனக்கு பதில் அவருக்கு உனக்கு இருக்கணும் கர்ணன். அதை எப்படி நீங்க ஃபீல் பண்ணீங்க? அவருக்காக ஃபீல் பண்ணீங்களா?
இல்லை சார், அது ஃபஸ்ட்டே அந்த ஒரு கேரக்டரை டிசைட் பண்ணது தான். அதில் ஒரு 2-3 அர்த்தங்கள் இருக்குது. உள்ள அர்த்தம், ஒரு கர்ணன் ஏன் வச்சாங்க, இன்னொரு கர்ணன் ஏன் வச்சாங்க அப்படின்னு இருக்கும். இதே இலங்கையில் ஒரு கர்ணன் என்னவா நடந்துக்கிட்டாருன்ற ஒரு அர்த்தம் இருக்கும். அது இன்னொரு கர்ணனா நம்ம எப்படி பார்க்குறோன்றது இருக்கும். அது ரெண்டு விதமான அர்த்தம் இருக்கும்.
ஒருவேளை உங்களை கனெக்ட் பண்றீங்களா?
அப்படியெல்லாம் இல்லைங்க. ஆக்சுவலாக ரியல் கர்ணன் அவர் தாங்க.
சார் சசிகுமார் சார், அப்புறம் உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த படத்துலையும் சரி, இதுக்கு முந்தின டூரிஸ்ட் ஃபேமிலியும் சரி, அதுக்கு முந்தின அயோத்தியிலையும் சரி, கதாநாயகிகள் இருக்காங்க. ஆனால் உங்களோட டூயட்டு இது, ஏன்னா நாங்கள் வந்து குட்டி புலி அதெல்லாம் பார்த்தோம், சுந்தரபாண்டியன் அந்த மாதிரி படம் அடுத்து வர இருக்கு.
டூரிஸ்ட் ஃபேமிலியில் சில கதாநாயகி
அதில் இருந்தீங்க, ரொமான்ஸ் இல்லைல்ல, ஒரு ரெண்டு புள்ளிக்கு
இருந்த சீனு.
ரெண்டுமே based on true events. True ஈவெண்ட்ஸ்ன்னு போட்ட பிறகுமே ஒன்றுமே கதாநாயகனோட
அதான் அடுத்த படம் நாங்கள்
சார் கதாநாயகனாக இருக்கிற விட கதையின் நாயகனாக இருக்கணும்னு ஆசைப்படுறேன். அதுதான் சார் ஒன்று. அதனால தான் இப்படி படங்கள் நான் பண்ண முடியுது. இல்லாட்டினா வெறும் கதாநாயகன் பண்ணால் என்ன யூஸ்வலான கதை அப்படி தான் வந்துருக்கு. கதை நாயகனாக பண்ணால் அவங்க எழுதின கதைக்குள்ளே போய் நான் பண்ண.
சார், இந்த சுரங்கப்பாதை காட்சியில் நடிக்கும்போது மூச்சு திணறல் அந்த மாதிரி ஏதாவது சம்பவம் எதனா நடைபெற்றது?
அப்படியெல்லாம் இல்லை சார். எல்லாம் பாதுகாப்பாக எல்லாம் எல்லாம் தான்.
இந்த படத்தை ஸ்லோனில் ஸ்லோனில் ரிலீஸ்.
வந்து வேலூர் ஆனா வேலூர் கோட்டையில ஒரு பிட்டு கூட நீங்க வந்து ஷூட்டிங் பண்ண முடியல, பண்ண
பர்மிஷன் இல்லை, கொடுக்க பர்மிஷனே கிடையாது.
கொடுக்கலையா உங்களுக்கு?
போக முடியாது.
வேலூர் கோட்டை வேற மாதிரி இருக்கும், அது வேற மாதிரி இருக்கும். இப்ப பார்க்கும்போது இருட்டா இருக்கும். ஆமா, போட்டோ தான் இருக்கு.
அலௌடு இல்லை சார்.
இல்ல, கிடைக்கவே இல்லை.
Thank you.
ஓகேவா?
ஆ.